ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற ஆடைத்துறையினருடனான வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடல். தமிழ் டயஸ்போராக்களை திருப்திப்படுத்தவே மகிந்த துரத்தப்பட்டார், சரத் வீரசேகர காட்டம். முன்னாள் ஜனாதிபதி ரணிலை சந்தித்த சீன தூதுவர். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகள் ஆரம்பம். நாட்டில் தற்போது நிலவும் பொருளாதார ஸ்திரத்தன்மையின் அடிப்படையில் எதிர்கால பொருளாதார வளர்ச்சி இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் கைத்தொழில்துறையினர் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் முதலீடு செய்ய அரசாங்கம் தயக்கமின்றி செயற்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஆடைத்துறையில் ஈடுபட்டுள்ள தரப்பினர்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடலில் பங்கேற்ற போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். தற்போதுள்ள கைத்தொழில்களுக்கு வசதிகளை வழங்குவதன் மூலம் முதல் சுற்றில் எதிர்பார்க்கும் முன்னேற்ற இலக்குகளை அடைய ஒரு அணுகுமுறையொன்றை எட்ட முடியும் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஒவ்வொரு ரூபாவையும் அதிக பலன் கிடைக்கும் முதலீடுகளுக்கு பயன்படுத்துவது அரசாங்கத்தின் கொள்கை என்றும் அவர் தெரிவித்தார். கூட்டு ஆடை சங்கங்களின் மன்றம், சுதந்திர வர்த்தக வலை உற்பத்தியாளர்கள் சங்கம் உள்ளிட்ட ஆடைத்துறையில் உள்ள சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்களின் பிரதிநிதிகளினால் ஒவ்வொரு துறை சார்ந்த வரவு செலவு திட்ட பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டன. உற்பத்தி செலவு அதிகரிப்பு உள்ளிட்ட ஆடித்துறையில் ஏற்பட்டுள்ள புதிய சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் குறித்து ஆடித்துறையினர் ஜனாதிபதியிடம் எடுத்துரைத்தனர். அனைத்து துறைகளுக்கும் வரி சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை அரசாங்கம் அங்கீகரிப்பதாகவும் வருமான நிலைகளுக்கு அமைவாக நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதுகாத்து எதிர்காலத்தில் அத்தகைய சலுகைகளை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். பரஸ்பர வரி முறையின் கீழ் அமெரிக்காவினால் இலங்கை மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரி விகிதத்தை குறைக்க அரசாங்கம் தலையிட்டதை கைத்தொழில்துறையினர் பாராட்டினர். இதற்காக ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்ததோடு எதிர்காலத்தில் இது தொடர்பாக மேலும் சலுகைகளை பெற தலையிடுமாறு கோரினர். ஆடித்துறையில் பணியாற்றுகையில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்தும் உலக சந்தையில் இலங்கை தற்போது காணப்படும் புதிய வாய்ப்புகளை திறம்பட பயன்படுத்துவதற்கும் சவால்களை எதிர்கொள்வதற்கும் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. இந்த விடயங்கள் குறித்து எதிர்வரும் வெளிநாட்டு உத்தியோகபூர்வ விஜயங்களின் போது கவனம் செலுத்துமாறும் கலந்துரையாடலில் பங்கேற்ற பிரதிநிதிகள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்தனர். அரசாங்கம் ஏற்கனவே கவனம் செலுத்தியுள்ள சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகர்களுக்கான அபிவிருத்தி வங்கியொன்றின் அவசியம் குறித்து கலந்து கொண்ட பிரதிநிதிகள் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். ஜனாதிபதி குறிப்பிட்டது போல ஆன்லைன் முறைமை அபிவிருத்தி மற்றும் தற்பொழுது உற்பத்திகளில் ஐம்பத்தி ஐந்து சதவீத பெறுமதி சேர்க்கப்பட்ட தயாரிப்புகள் என்றும் எதிர்காலத்தில் இதனை மேலும் அதிகரிக்க எதிர்பார்ப்பதாக கைத்தொழில் துறையினர் தெரிவித்ததோடு அரசாங்கம் இதற்கு தேவையான வசதிகளை உருவாக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தனர். இந்த துறையில் நீண்டகால அனுபவத்தின் அடிப்படையில் நாட்டின் வளர்ச்சிக்காக முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகளுக்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி அந்த முன்மொழிவுகள் அனைத்தையும் ஆராய்ந்து அரசாங்கம் எடுக்க வேண்டிய உடனடி நடவடிக்கைகள் மற்றும் இது தொடர்பாக நடத்தப்படும் எதிர்கால கலந்துரையாடல்களுக்கான திட்டத்தை தயாரிக்குமாறு நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர்களான ரசல் அபோன்சு, கபில ஜனக பண்டார, இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தலைவர் மங்கள விஜயசிங்கம் மற்றும் ஆடித்துறையில் ஈடுபட்டுள்ள தரப்பினர்கள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் டயஸ்போராக்களை திருப்திப்படுத்துவதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார் என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நேற்று விஜயராமவின் இல்லத்திலிருந்து தங்காலை கால்டன் இல்லத்துக்கு புறப்பட்ட போது அவரது ஆதரவாளர்கள் மற்றும் மோட்டு அரசியல்வாதிகள் கூடி வழி அனுப்பி வைத்தனர். இதன்போது மஹிந்தவை சந்தித்துவிட்டு ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையில் சரத் வீரசேகர இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்சவை அரசு மாளிகையிலிருந்து வெளியேற்றும் நடவடிக்கையில் தமிழ் டயஸ்போராக்களே திருப்தி அடைவார்கள். அவர்களுக்கே இன்றைய நாள் மகிழ்ச்சியை தரும் நாளாகும். அவர்களை திருப்திப்படுத்துவதற்கான நடவடிக்கையாகவே இது அமைந்துள்ளது. மஹிந்த ராஜபக்ச என்பவர் சாதாரண நபர் கிடையாது. முழு உலகமுமே தோற்கடிக்க முடியாது என கூறிய புலிகள் அமைப்பை தோற்கடித்து முப்பது வருட கால போரை முடிவுக்கு கொண்டு வந்தவர். மக்களுக்கு வாழும் உரிமையை வழங்கிய தலைவர் அவர். நாட்டில் அபிவிருத்திகளையும் ஏற்படுத்தினார் என அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சீன தூதுவர் குய் ஜென்ஹோங் சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பு கொழும்பு மலர் வீதியில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்றது. அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்த ரணில் விக்ரமசிங்க உடல்நலக்குறைவு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். எவ்வாறாயினும் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். அவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்ட பின்னர் சந்திக்கும் உத்தியோகபூர்வ முதல் ராயதந்திர சந்திப்பு இதுவாகும். ரணில் விக்ரமசிங்க மற்றும் சீன தூதுவருக்கு இடையிலான கலந்துரையாடல் இலங்கையின் அரசியல் நிலைமை மற்றும் சர்வதேச மட்டத்தில் கவனம் செலுத்தியது. இதேவேளை விஜயராம இல்லத்தில் இருந்து வெளியேறிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவையும் சீன தூதுவர் நேற்று சந்தித்து பேசியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் சீன தூதர் எதிர்காலத்தில் மற்றொரு உயர்மட்ட முன்னாள் சக்தி வாய்ந்த அரசியல்வாதியை சந்தித்து கலந்துரையாடவும் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்முனை மாநகர சபையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற லஞ்ச ஊழல் தொடர்பில் ஆராயும் முகமாக லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கடந்த காலங்களில் கல்முனை மாநகர சபையில் இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள், அதிகார துஷ்பிரயோகங்கள், ஊழல்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைவாக வியாழக்கிழமை லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் அங்கு சென்று பல்வேறு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது மாநகர சபையில் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட வேலைவாய்ப்பு, முறையற்ற ஆட்சேர்ப்பு வழங்கல் மீதான துஷ்பிரயோகம், முறையற்ற கேள்வி கோரல்கள், வாகன பராமரிப்பில் துஷ்பிரயோகம் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டன. மேலும் கடந்த காலங்களில் குறித்த மாநகர சபையில் கடமையாற்றிய ஆணையாளர் உட்பட உயர் அதிகாரிகளின் அதிகார துஷ்பிரயோகங்கள் குறித்தும் புலனாய்வு மேற்கொள்ளப்பட்டதுடன் அவை தொடர்பிலான கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய ஆவணங்கள் உட்பட ஆதாரங்கள் திரட்டப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர கடந்த காலங்களில் கல்முனை மாநகர சபையில் இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள், அதிகார துஷ்பிரயோகங்கள் தொடர்பில் பல நீதிமன்றங்களில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில் உள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. பாடசாலை மாணவர்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு தீர்மானிக்கப்பட்ட சகல சீருடைகளையும் சீன அரசாங்கம் அன்பளிப்பாக வழங்கியுள்ளது. இதற்கான நிகழ்வு கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன, சீன தூதுவர் கிங் செங்வாங் ஆகியோர் தலைமையில் பத்ரமுல்ல கல்வி அமைச்சின் வளாகத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடசாலை மாணவர்களுக்கு சீருடைகளை வழங்குவதற்கு இணக்கத்தை தெரிவிக்கும் சான்றிதழை பரிமாறிக்கொள்ளும் நிகழ்வு கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ மற்றும் சீன தூதுவர் கிங் சாங்காங் இடையே இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர கருத்து தெரிவிக்கையில், ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்காக பதினொன்று புள்ளி எட்டு இரண்டு மில்லியன் மீட்டர் துணி சீனாவிடமிருந்து இலங்கைக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இதனால் முழு தேசிய அவசியத்தையும் பூரணப்படுத்துவது போல் நாடு முழுவதும் உள்ள நான்கு புள்ளி ஆறு மில்லியனுக்கும் அதிகமான மாணவர்களுக்கு நன்மை கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. ஐந்து புள்ளி ஒன்று ஏழு பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதி பங்களிப்பு சிறுவர்கள் முதல் தேசிய பரீட்சைக்காக மாணவர்கள் வரை ஒவ்வொரு பிள்ளைக்கும் கௌரவம் மற்றும் சமத்துவத்துடன் கல்வி கற்பதற்கு வழி செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்காக எவ்வாறான பங்களிப்பை வழங்கியமை வரவேற்கப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சீருடைகளை வழங்குவது தொடர்பாக விரைவாக பதிலளித்த இலங்கை மற்றும் சீன அரசாங்கங்களுக்கிடையே காணப்படும் அந்யோன்ய நட்புறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான ஏற்பாடாகவும் இது காணப்படுவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்வில் சீன தூதுவராலயம் மற்றும் கல்வி அமைச்சின் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக பாம்புகளை நாட்டுக்கு கொண்டு வந்த பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலைய சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு மற்றும் கலாச்சார மற்றும் தேசிய பாரம்பரிய பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விமான நிலையத்தின் பசுமை வழித்தடம் வழியாக ஆறு பாம்புகளை சட்டவிரோதமாக வெளியேற்ற முயன்ற போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து இந்த பாம்புகளை அந்த பெண் கொள்வனவு செய்துள்ளதுடன் அவர் கொண்டு வந்த இரண்டு பயண பொதிகளில் சூட்சுமமாக அவற்றை மறைத்து வைத்து நாட்டுக்கு கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் கொழும்பு வாழைத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதான வர்த்தகர் என தெரிய வந்துள்ளது. அவர் இந்த பாம்புகளை விற்பனைக்கு கொண்டு வந்துள்ள நிலையில் எவ்வாறான பாம்புகள் நாட்டின் காட்டுப்பகுதிகளில் விடுவித்தால் நாட்டின் சுற்றுச்சூழல் அமைப்பில் கடுமையான பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என விமான நிலைய சுங்க அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதுபோன்ற உயிரினங்களை விமானத்தில் கொண்டு வருவது சட்டவிரோதமானது மற்றும் மிகவும் ஆபத்தான செயல் என்பதுடன் விலங்குகளை கொண்டு வந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் அதிகாரிகளை சுங்க அதிகாரிகள் அழைத்து இது குறித்து கடுமையான எச்சரிக்கை விடுத்து சுங்க விசாரணைக்கு பிறகு பாம்புகளை மீண்டும் கொண்டு செல்ல உத்தரவிட்டுள்ளனர்.